இடது கையின் விரலை முகத்துக்கு நேராக பிடித்த பொழுது விரல் முனைகளில் கூர்மையான நகங்கள் மேலெழும்பி வந்தன. நகத்தை மார்பில் அழுத்தி மேலிருந்து கீழாக இழுத்தார். மார்பு பகுதியின் சதை கிழிந்து ரத்தம் கொட்டியது. சற்றும் தாமதிக்காமல் லூசியின் பிடரியில் கை வைத்து நெஞ்சில் வழியும் ரத்தத்தில் அழுத்தினார். அவளுக்கு மூச்சு திணறியது. அவள் மூக்கிலும் வாயிலுமாக கொழுப்புள்ள சிவப்பு ரத்தம் படர்ந்தது. குடி, இந்த ரத்தத்தில் நீயும் பங்காளியாக மாறு. பெர்னார்டின் குரல் கட்டளையாக ஒலித்தது. லூசிக்கு அந்த ரத்தத்தை சுவைப்பதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. போதும், இது போதும். இந்த வினாடி முதல் என் அம்சம் உன்னிடத்திலும் இருக்கும். அவள் முகத்தை திருப்பி அந்த முகத்தை பார்த்தபடி பேசினார். லூசியின் முகம் ரத்தத்தில் ஊறி இருந்தது. அவள் வாயிலிருந்தும் ரத்தம் வழிந்தது. என்ன நண்பர்களை, முழு கதையும் கேட்கணுமா? கதைக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நான் மென்ஷன் பண்ணி.